பத்தே நிமிஷத்தில் செம்ம டேஸ்டான பொட்டுக்கடலை சாம்பார் பருப்பு எதுவும் சேர்க்காம ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஜாரில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை ஒரு போலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா குழைவா வதக்கிக்கோங்க. இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச பொட்டுக்கடலையே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா இந்த சாம்பார் சீக்கிரமாக கெட்டியாயிடும். கொதிச்சதும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணுங்க. செம்ம சூப்பரான சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் செய்ய பத்து நிமிஷமே அதிகம். ஏன்னா இந்த சாம்பார் ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.